மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள். ஐநாவில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டியது அவசியம். எம்.ஏ. சுமந்திரன். யுத்தத்திற்கு பின்னரான பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான சர்வதேச பார்வை இலங்கை மீது காணப்பட வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி சாம்பியன் லீக் போட்டியில் கலந்து கொள்ளும் கிளிநொச்சி சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்களின் சீருடை அறிமுக நிகழ்வு அணி உரிமையாளர் குகதீஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்திருந்தார். எதிர்வரும் 6ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் ஒன்று கொண்டுவரப்படவுள்ளது. சென்ற வருடம் இணை அனுசரணை நாடுகள் இதனை கொண்டு வரும்போது இலங்கை அரசாங்கம் அதனை எதிர்த்தது. வாக்கெடுப்பு நேரத்தில் வாக்கெடுப்பை கோரவில்லை. அது வாக்கெடுப்பு இன்றி நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த முறையும் இந்த எதிர்பார்ப்பினை இணை அனுசரணை நாடுகள் கொண்டுள்ளன. இலங்கை அரசாங்கம் கேட்டுக்கொண்ட சில திருத்தங்களை கூட மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தீர்மானத்தால் என்ன பிரயோசனம் என்று பலர் எதிர்த்தும் உள்ளனர். குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் யுத்தத்திற்கு பின்னரான வடக்கு கிழக்கின் பொறுப்பு கூறல் நல்லிணக்கம் தொடர்பான பார்வை இல்லாது போகும். குறிப்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் மாத்திரமே ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளரின் பார்வை தொடர்ந்து காணப்படும். தொடர்ச்சியாக குறித்த தீர்மானத்தை கொண்டு வரும் நாடுகளுக்கு நன்றி கூறுகிறோம். உள்ளடக்கத்தில் சில எதிரான கருத்துக்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அதனை நாம் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றோம். இந்த முயற்சியை கொண்டு வரும் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என்று சுமந்திரன் தனது உரையில் கூறியிருந்தார். இம்மாத இறுதிக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயமாக நீக்கியே தீருவோம். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இம்மாத இறுதிக்குள் அந்த நடவடிக்கை முழுமை பெறும் என கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
கடந்த மாத இறுதிக்குள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று அரசாங்கம் முன்னர் அறிவித்திருந்தது. எனினும் இன்றளவும் அவ்வாறான எந்தவொரு அறிவித்தலும் விடுக்கப்படாத நிலையில் இந்த மாதத்தின் இறுதிக்குள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்ற உறுதிமொழி எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ளது. விஞ்ஞாபனத்தில் குறிக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றியே தீருவோம். எனவே பயங்கரவாத தடை சட்டமும் நீக்கப்படுவது உறுதி. அதை தக்க வைப்பதற்கான எந்த நோக்கமும் எம்மிடம் இல்லை என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
மஹிந்தவின் குண்டு துளைக்காத வாகனமும் கையளிப்பு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனத்தை திருப்பி கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மற்றும் சட்டத்தரணி மனோஜ் கமகே வெளியிட்ட விசேட அறிக்கையிலேயே குறித்த வாகனம் இன்று திருப்பி கையளிக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார். ஜனாதிபதிகளின் உரிமைகள் நீக்குதல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் செப்டம்பர் 24 அன்று ஜனாதிபதி செயலாளர் மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் அனைத்து உத்தியோகபூர்வ வாகனங்களையும் திருப்பி கையளிக்குமாறு அறிவித்ததாக மனோஜ் கமகே கூறினார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் வாகனமும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலை காரணமாக மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என மனோஜ் கமகே எச்சரித்துள்ளார். அடுத்த வாரம் போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளை சந்தித்து மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு தேவையான வாகனங்களை பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைப்போம் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக உள்ளோம், CVK Sivagnanam தெரிவிப்பு.
அரசியலமைப்பில் இருக்கும் 13வது திருத்தத்தை அமுல் செய்ய வேண்டும் என்று கேட்பதிலே சைக்கிள் கட்சியை தவிர நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகத்தானே இருக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே CVK Sivagnanam இதனை கூறியுள்ளார். ஈழத்தமிழர் விடயத்தில் சர்வதேசம் அதீத அக்கறை எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதில் மிக முக்கியமான பணி இந்தியாவுக்கு உண்டு. இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஊடாக அந்த பொறுப்பு கூட இந்தியாவுக்கு இருக்கின்றது. ஆனால் பொதுவாகவே இந்திய தரப்பு ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப சொல்லி வருகின்றது. அது என்னவென்றால் ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதுதான். அண்மையில் இலங்கைக்கான இந்திய தூதுவருடனான சந்திப்பின் போது கூட நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கின்றார். உண்மையில் நாங்கள் ஒருமித்துத்தான் இருக்கின்றோம். உதாரணத்துக்கு 13வது திருத்தத்தை முழுமையாக அமல் செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம். பிறகு ஏன் ஒற்றுமையாக வாருங்கள் என்று இந்தியா சொல்கின்றது? ஆக நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம். அதை விடுத்து விசுவாமித்திரருக்கு வரம் கொடுத்தது போல் கேட்க தேவையில்லை. நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தாலும் ஆக சைக்கிள் கட்சியினர் தான் இதற்கு உடன்படவில்லை. அவர்கள் உடன்படாமல் இருக்கட்டும். உலகத்தில் எங்கும் எல்லோரும் முழு ஒற்றுமை என்று கிடையாது. அவர்களை விட்டால் நாங்கள் தமிழரசு கட்சி மட்டுமல்லாமல் ஏனைய எல்லா கட்சிகளும் ஒருமித்துத்தான் இருக்கின்றன என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
அர்ச்சுனா MP விரைவில் சிறை செல்வார், இளங்குமரன் MP ஆருடம்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் தனது காருக்கு தவணை பணம் கட்ட காசு இல்லை என வெளிநாட்டவர்களிடம் காசு சேர்த்தவர் இன்று 15 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக உள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பில் மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டுள்ளார்கள். ஊழலை ஒழிக்கப் போகிறேன் என சாவகச்சேரியில் இருந்து வந்தவர் இன்று கொழும்பில் நாமலின் வீட்டை சுற்றித் திரிகிறார். ஒருவேளை ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக வரலாம் என கனவு காண்கிறார் போல. சுகாதார அமைச்சராக வந்தால் ஊழல் செய்யலாம், கஞ்சா கடத்தலாம் என நினைக்கிறாரோ தெரியவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் தனது காருக்கு தவணை பணம் கட்ட காசு இல்லை என புலம்பெயர் மக்களிடம் காசு சேர்த்திருந்தார். அவரிடம் காசு கொடுத்து ஏமாந்த புலம்பெயர் தேசத்தவர்கள் இருந்தால் இலங்கை நீதித்துறையை நாடினால் அவர்களுக்கு நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் அவருக்கு சிறை தண்டனையையும் பெற்றுக் கொடுக்க முடியும். புலம்பெயர் தேசத்தவர்களை ஏமாற்றி 15 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார் அர்ஜுனா. அவர் விடுதலை புலிகள் அமைப்பை காட்டிக் கொடுத்த பரம்பரையை சேர்ந்தவர். அவரது உடலில் ஓடுவது காட்டிக் கொடுக்கும் பரம்பரையை சேர்ந்தவர்களின் இரத்தம். துறைமுகத்தில் விடுவிக்கப்பட்ட 350 கொள்கலன்கள் விடுதலை புலிகளுடையது என காட்டிக் கொடுத்திருந்தார். அவர் என்ன நோக்கத்திற்காக அது தொடர்பில் பேசினார் என எங்களுக்கு நன்றாக தெரியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மேலும் தெரிவித்திருந்தார்.
மன்னார் காவல் நிலையத்தில் சந்தேக நபர் சடலமாக மீட்பு, கொலை செய்யப்பட்டதாக தாய் குற்றச்சாட்டு.
மன்னார் பேசாலை காவல் நிலைய தடுப்பு காவலில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா கூமாங்குளத்தை சேர்ந்த 34 வயதான ராஜேந்திரன் கபிலன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பேசாலை காவல் பிரிவுக்குட்பட்ட கட்டாஸ்பத்திரி பகுதியில் கடந்த வியாழக்கிழமை மாலை போதைப் பொருள் தொடர்பான சந்தேகத்தின் பெயரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த நபரை பேசாலை காவல்துறையினர் துரத்தி பிடித்ததோடு இவருடன் இருந்த மற்றொரு நபர் தப்பி ஓடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த நபரை காவல்துறையினர் பேசாலை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று காவல் நிலைய தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதையடுத்து குறித்த நபர் காவல் நிலைய தடுப்பு கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை காலை இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் காலை 6:30 மணியளவில் சடலம் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து மதியம் 12 மணியளவில் மன்னார் நீதிமன்ற பதில் நீதிவான் ஜெவனேசன் லோகு பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார். அதன் பின்னர் பேசாலை காவல் நிலையத்திற்கும் சென்று காவல் நிலைய சிறைக்கூடத்தையும் பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார். குறித்த சந்தேக நபர் பேசாலை காவல் நிலையத்தில் முதலாம் இலக்க தடுப்பு காவல் கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த குறித்த நபரின் தாய் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு இன்று காலை வருகை தந்து தனது மகனை காவல்துறையினர் அடித்து கொலை செய்துள்ளார்கள் என குற்றம் சாட்டியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
விஜயின் பிரச்சார பேருந்தை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. விஜய் தலைமையில் கரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தமைக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் ஏற்பட்ட குறைபாடுகளே காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கரூர் மாவட்ட சம்பவம் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர் நீதிமன்றம் அமைத்திருந்தது. இது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்குமாறு கரூர் போலீஸ் துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் நிலையான செயற்பாட்டு நடைமுறைகள் வகுக்கப்படும் வரை மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் அரசியல் பேரணிகள், வாகன பேரணிகள் மற்றும் அதுபோன்ற பொது நிகழ்வுகளை நடத்தவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சமீபத்திய கரூர் நெரிசல் போன்ற சம்பவங்களை தடுக்க பெருந்திரளான கூட்டங்களுக்கான நிலையான செயற்பாட்டு நடைமுறைகளை வகுக்க கோரிய 4 பொதுநல மனுக்களை விசாரித்த போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிலையான செயற்பாட்டு நடைமுறைகள் இறுதி செய்யப்படும் வரை ஒதுக்கப்பட்ட இடங்களை தவிர மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் எந்த கூட்டங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று அரச நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. இந்த நிலையில் விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்தை பறிமுதல் செய்ய உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரச்சார பேருந்தை பறிமுதல் செய்து அதிலுள்ள CCTV காட்சிகளை கைப்பற்றவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் வழக்கு பதிவு செய்து தமிழக வெற்றி கழகத்தின் பனையூர் அலுவலகத்தில் உள்ள பிரச்சார பேருந்தை பறிமுதல் செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
6 குழந்தைகள் உயிரிழப்பு, தமிழக மருந்து நிறுவனத்தின் உரிமம் ரத்து.
மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் கடந்த மாதம் 6 குழந்தைகள் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளனர். காய்ச்சல், சளி மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகளுக்காக மருத்துவர்களின் பரிந்துரையின்படி மருந்துகள் வழங்கப்பட்டிருந்தன. மருந்துகள் குடித்த பின்னர் குழந்தைகளுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதை அடுத்து அவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பாக மத்திய பிரதேச சுகாதாரத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. காய்ச்சல், சளி மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகளுக்காக மருத்துவர்களின் பரிந்துரையின்படி மருந்துகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த விசாரணையில் சிந்த்வாராவில் உயிரிழந்த குழந்தைகள் தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சங்குவார் சத்திரத்தில் உள்ள ஒரு மருத்துவ நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் சிரப் மற்றும் மற்றொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து ஆகியவற்றை பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதை அடுத்து தமிழக மருந்து கட்டுப்பாட்டு துணை இயக்குநர் குருபாரதி தலைமையிலான குழுவினர் குறித்த மருந்து நிறுவனத்தில் ஆய்வு நடத்தினர். ஆய்வின் அடிப்படையில் அந்த நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கின்றது. அத்துடன் மருந்து உற்பத்தி உரிமத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்ற வகையில் நிறுவனம் விளக்கம் தர வேண்டும் என நோட்டீஸும் அனுப்பப்பட்டுள்ளதாக மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் விளக்கம் பெறப்பட்ட பின் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
காசாவுக்கு நிவாரணம் கொண்டு சென்ற குழுவினரை தடுத்து நிறுத்திய இஸ்ரேல். காசா முனையில் போர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற ஸ்வீடனின் இளம் சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் மற்றும் அவரது குழுவினரை இஸ்ரேல் கடற்படையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அவர்கள் அனைவரும் பத்திரமாக அசோத் துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் விரைவில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி காசா முனையை நிர்வகிக்கும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் பல இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். மேலும் 251 பேர் பணைய கைதிகளாக காசாவுக்கு கடத்தி செல்லப்பட்டிருந்தனர். இதற்கு பதிலடியாக ஹமாஸ் அமைப்பினரை முழுமையாக அழிக்கும் வரை போர் நிறுத்தம் இல்லை என அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் தீவிர தாக்குதலை நடத்தி வருகின்றது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளால் காசா முற்றிலும் நிலைகுலைந்துள்ளது. இதுவரை சுமார் 65,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளார்கள். போரால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு சர்வதேச நாடுகளிலிருந்து அனுப்பப்படும் நிவாரண உதவிகளை இஸ்ரேல் இராணுவம் தடுத்து நிறுத்துவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இதனால் காசாவில் மோசமான பஞ்சம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அச்சம் நிலவுகின்றது. இந்த சூழ்நிலையில் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க், அமெரிக்க நடிகை சூசன் சரண்டன் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் 40 படகுகளில் கடல் வழியாக நிவாரணப் பொருட்களை ஏற்றி காசாவை நோக்கி பயணித்தனர். அவர்கள் பயணித்த படகுகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள கடல் எல்லைக்குள் நுழைந்த போது இஸ்ரேல் கடற்படையினர் அங்கு விரைந்து சென்றனர். கிரேட்டா தன்பர்க் மற்றும் அவரது குழுவினரை தடுத்து நிறுத்திய கடற்படையினர் அவர்கள் கொண்டு வந்த நிவாரணப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் கிரேட்டா தன்பர்க் மற்றும் குழுவினர் அனைவரும் இஸ்ரேலில் உள்ள அசோத் துறைமுகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் விரைவில் அவர்கள் அனைவரும் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயண கைதிகளை விடுவிக்கவும் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடையவும் தயாராகிறது ஹமாஸ்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி திட்டத்தின் சில கூறுகளை ஏற்றுக்கொண்டதாகவும் இறந்த அல்லது உயிருடன் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க தயாராக இருப்பதாகவும் இஸ்லாமிய போராளி குழுவான ஹமாஸ் இன்று தெரிவித்துள்ளது. காசா பகுதியின் நிர்வாகத்தை ஒப்படைக்க ஹமாஸ் தயாராக உள்ளது. மீதமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் இன்று மாலை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தது. தேசிய ஒருமித்த கருத்து மற்றும் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆதரவுடன் காசா பகுதியில் நிர்வாகத்தை பாலஸ்தீன சுயாதீன அமைப்பின் வசம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளது. காசாவின் எதிர்காலம் மற்றும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக இது இருக்க வேண்டும் என்று இஸ்லாமிய குழு வலியுறுத்தியுள்ளது.
இவை சர்வதேச சட்டங்கள் மற்றும் தீர்மானங்களில் வேரூன்றிய ஒரு கூட்டு தேசிய நிலைப்பாட்டுடன் பிணைக்கப்பட்டுள்ளன. அவை ஒருங்கிணைந்த பாலஸ்தீன கட்டமைப்புக்குள் தீர்க்கப்பட வேண்டும் என்று குழு எழுதியுள்ளது. ஹமாஸ் மற்றும் அதன் ஆயுதங்கள் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளிலும் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என்று ஒரு மூத்த அதிகாரி கட்டார் ஒலிபரப்பாளரான அல் ஜசீராவிடம் கூறிய போது, மற்றொருவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முடிவடையும் வரை ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடாது என்று ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் முன்மொழிவுக்கு ஹமாஸின் பதிலை கட்டாரின் மத்தியஸ்தர்கள் அதிகாரப்பூர்வமாக பெற்றதாகவும் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எங்கள் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.